அப்புறம் அப்புக்குட்டி, ஆட்டுக்குட்டி, அழகி, ஐயா ஐயா, ஒரே சலிப்பு தான். ஏ சாமி, குட்டி நாயி, நீ குட்டி நாயாடி. ஏன் ஓ, நான் கொஞ்சம் கை சரியாகிறது, அப்புறம் ஊரே சுற்றுறது. அந்த நகம் கையெல்லாம் கொஞ்சம் வலியெல்லாம் சரியாயிடுச்சு. அந்த நகம் ஒன்றும் அந்த கல்லுலேயே அடிச்சிருக்காங்களே, நகம் பயந்த மாதிரி இருக்கா? ஆ, அந்த நகம்தான். அந்த நகம் விழுந்ததுன்னா சரியாக போயிடும். ஏ சாமி, ஐயோ ஐயோ, உள்ள என்னடா அதிசயம் கொஞ்சுது. கொஞ்சம் நாயகா, கொஞ்சம் குட்டி, அவ்வளோ நல்லவன் இல்லையே. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் கொஞ்சுவேன், சாப்பிட்டதுக்கப்புறம் ஓடிடுவியே. ஓ, வெளியே விடுறதுக்காக கொஞ்சிக்கிறாயா? தூங்குற அப்படியே, சரியா குட்டி நாயி, குட்டி அம்மா. சாப்பிட்றது அடுத்தது நாங்கள் க்ளீனிங்கில் முக்கியமாக இருப்போம். ஏ சாமி, அப்புக்குட்டி, ஆட்டுக்குட்டி, அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியமாடி ஆட்டுக்குட்டி.